இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
மாமா, வாக்கிங் போயிட்டு வர்றப்போ பாலும் காய்கறியும் வாங்கிட்டு வந்துருங்களேன், லட்சுமி தன் மாமனார் சிவராமனிடம் சொன்னாள். சரிம்மா என்றபடி வீட்டிலிருந்து இறங்கிய சிவராமனுக்குள் இந்த எண்ணம் மெலிதாக எட்டி பார்த்தது. பாலும் காய்கறியும் வாங்கி வர சொன்னவள் பணம் தர வேண்டாமா? என் பென்ஷன் பணம் கண்ணை உறுத்துதோ? யோசித்தபடி நடந்தவர் நடைப்பயிற்சியை முடித்துவிட்டு பால் மற்றும் காய்கறிகளை வாங்கி கொண்டு வந்தார். வீட்டு காம்பவுண்டுக்குள் நுழையும் போதே தன் மகன் ஆனந்த் கடுமையான குரலில் லட்சுமியிடம் பேசுவது கேட்டது. தோட்டத்து செடிகளை வேடிக்கை பார்ப்பது போல வாசல் பக்கமே நின்று விட்டார் சிவராமன். லட்சுமி, நீ பாட்டுக்கு அப்பாவை கடைக்கு அனுப்பினியே, பணம் கொடுத்தியா? பணம் ஒன்றும் கொடுக்கலங்க, மாமாவோட பணத்திலே வாங்கிட்டு வரட்டுமே பதில் சொன்னா லட்சுமி. ஏன், நான் வாங்குற எழுபதாயிரம் ரூபாய் சம்பளம் உனக்கு பத்தலையா? தன்னோட மருந்து மாத்திரை செலவுக்கு நம்மகிட்டே அப்பா பணம் கேட்கிறாரு. ஆனந்தின் குரலில் கோபம் தெரிந்தது. ஐயோ, அதுக்கு இல்லைங்க, அத்தை உயிரோட இருந்த வரைக்கும் மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்போ வீட்டு செலவை எல்லாம் நீங்களே பாக்குறதால என்கிட்ட ஒரு காஃபி கேட்கறதுக்கு கூட மாமா சங்கோச்சப்படுறாரு. சுயமரியாதையா வாழ்ந்தவர் இப்போ குடும்பத்துக்கு தானும் செலவு பண்றோன்னு எதையும் உரிமையா கேட்பார். மாமாவோட மருந்து மாத்திரை எல்லாம் இனி நாமளே வாங்கி கொடுக்கலாங்க. அவங்க அவங்க செலவை அவங்கவுங்களே பாத்துக்கிறதா குடும்பம்? ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்கிறது தானே குடும்பம் என்றாள் லட்சுமி. மருமகள் லட்சுமி சொல்வதை கேட்டு ஆனந்தின் குரலும் அடங்கியிருக்க மனநிறைவோடு வீட்டுக்குள் சென்றார் சிவராமன். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.